வணக்கம். முருகனின் இரண்டாம் படை வீடாக இருக்கக்கூடிய திருச்சீரலைவாய் என்று அழைக்கப்படக்கூடிய திருச்செந்தூர். அந்த திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவன் கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வருபவன். ஆறுமுகனுடைய பேரை சொன்னாலே கஷ்டத்துல யாரு இருந்தாலும் ஓடி வந்து அருள் புரிவான். ஒரு முறை திருச்செந்தூர் மடப்பள்ளியில வென்றிமலைன்னு ஒருத்தர் ஒரு சின்ன தப்பு செஞ்சுட்டாருங்கிறதுக்காக மடப்பள்ளியில இருந்தவங்க அவரை கடுமையான முறையில தண்டிச்சாங்க. மன வருத்தம் தாங்க முடியாம அவர் முருகனை பார்த்து, முருகா, உனக்கு தொண்டு செஞ்சதுக்கு எனக்கு இந்த அவமானம் தேவையா, எனக்கு ரொம்ப அவமானப்படுத்திட்டாங்கன்னு மனசு தாழ முடியாம கதறி அழுத்து முருகான்னு கத்தி கடல்ல போய் குதிச்சார். உடனே கருணை கடலான முருகப்பெருமான் அவரை தடுத்தாட்கொண்டு படிப்பு வாசனையே இல்லாத அந்த வென்றி மலையை கவிராயரா மாத்தி திருச்செந்தூர் ஸ்தல புராணம் எழுத வச்சாரு. இது முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்பாக நிகழ்ந்த ஒரு சம்பவமா இருந்தாலும் இன்றைக்கும் திருச்செந்தூர் பல அதிசயங்களையும் அற்புதங்களையும் கொண்டிருக்கிறது. அதற்கு காரணம் தன்னை நாடி வருபவர்களுக்கு என்றென்றும் அருள் செய்யக்கூடிய கருணை கடலாகவே முருகப்பெருமான் காட்சி கொடுத்து கொண்டிருக்கிறார். நாமும் முருகப்பெருமானுடைய அருளை பெறுவோம். நன்றி, வணக்கம்.